Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம JM TVயை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா கீர்த்தி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ், நண்பர்கள் மணி, ஐயன், பிரகாஷ், அரவிந்த் மற்றும் கருப்பன் குரூப்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next யாரு ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரு பிரதீப், திருமதி நித்யா. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து வராங்க ஆனிவர்சரி செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேத்துக்கும் எல்லாம் விஷ் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க அனைத்து உறவினர்கள் அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது பி ஜெயாஸ்ரீ மற்றும் பி பிரதன்யாஸ்ரீ வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு ராஜேஷ் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணது அவங்க மனைவி திருமதி பல்லவி மற்றும் அவங்க சன் லித்தீஸ்வரன் மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக டீம் சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு சக்திவேல் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க மனைவி திருமதி ரோகிணி அனினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அவங்க சன் சுஜித் கெஷிகன் மற்றும் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகவான் முக்கியமாக திடீர்னு சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா கபிலன். ஸோ இவர் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அப்பா திரு முருகானந்தம், அம்மா திருமதி சுதா அவர்கள் சார்பாக மற்றும் சேரன் பாய்ஸ் கபடி குழு நண்பர்கள் அண்ட் நொச்சிவயல் புதூர் நண்பர்கள் மற்றும் அவங்க சித்தப்பா சித்திகள் மற்றும் ஆடியோஸ் ஆப்ரேட்டர் குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் கம்பெனி நண்பர்கள் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக திடீர்னு சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா மணிவேலு. ஸோ இவர் வந்து மணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தனுஷ்கா மற்றும் அனைத்து நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக திடீர்னு சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா திவ்யா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது மெய் அரசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவுக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்க வந்து நம்மளுக்கு என்ன ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னா எனக்கு எங்கள் அம்மா அப்பாவுக்கு அப்புறம் ரொம்ப பாசமாக பார்த்துக்க திவ்யா மட்டும் தான். ஸோ எனக்கு திவ்யானா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக வந்து ஷேர் பண்ணிருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக திடீர்னு சார் விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நந்திதா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது தாத்தா பாட்டி மற்றும் மாமா அப்பு மகா திலீப் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கியமாக திடீர்னு சார் விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா கே திவ்யா அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணி நம்ம ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது டி சோமு வந்து பார்த்தா உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செல்ப பண்ண போகிறாங்க அப்படின்னா சந்துரு. ஸோ இவர் வந்து பண்ணி பர்த்டே செல்ப பண்ணுறாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கணேஷ்குமார் காஜா மணி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்துருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ சந்துருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார் பகுமான் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday Chandru.